ரஷ்ய நிலப்பரப்பின் மீது அமெரிக்க ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தலாம் என்று கடந்த வாரம் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்த அனுமதி ரஷ்யாவை கோபத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. அமெரிக்காவுக்கு எதிரான சக்திகளுக்கு அனைத்து விதமான ஆயுதங்களையும் ரஷ்யா விநியோகிக்கப் போவதாக ரஷ்ய தரப்பு அறிவித்தல் விடுத்துள்ளது. உலகம் முழுவதிலும் உள்ள அமெரிக்காவின் ஒரு தளம் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாதபடி அனைத்து துணை இராணுவ குழுக்கள், தீவிரவாத அமைப்புகள், மேற்குலக தீவிரவாத தேசங்கள் போன்றவற்றுக்கு அனைத்து விதமான ஆயுதங்களை ரஷ்யா வழங்க இருப்பதாக அறிவித்துள்ளது. 1961ஆம் ஆண்டு கியூபாவில் சோவியத் ரஷ்யா அணுகுண்டுகளை அமெரிக்காவுக்கு எதிராக நிலைநிறுத்தி வைத்து அமெரிக்காவை விரட்டிய பின்னணியில்தான் ரஷ்யாவை அமெரிக்காவுக்கு எதிரான அச்சுறுத்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இது இவ்வாறிருக்க அணுவாயுதங்கள் தரித்த நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 6 போர்க்கலன்கள் என்று ரஷ்யா தனது கடற்பிரிவொன்றை அமெரிக்காவின் எல்லைக்குள் அனுப்பியுள்ளது.